அவர்கள் அந்த சந்தோஷம் என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மை அங்கே இல்லை. ஆனால் அவர்களுக்கு அவர் பெயரில் சொந்த வீடு வந்துவிட்டது. அப்போ இந்த சொந்த வீடு வந்துருச்சு, நல்ல ஒரு தன்மை அங்கே அவர்களுக்கு நடந்துருச்சு, பலத்தை கொடுத்துருச்சு. அப்போ பலத்தை கொடுத்த பிறகு அவர்கள் வீடு வாங்கியாச்சு, அவர்களுக்கு உண்டான கடன் வந்துருச்சு, அதுக்குண்டான வட்டி கட்டக்கூடியதாக ஆயிடுச்சு. அவர் ருணம் ரணம் சத்துர்ஸ்தானம் அங்கே வேலை செய்யலை, நல்ல விஷயமா பலமானதாக இருக்கிறது. இப்போ இதெல்லாம் தான் ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்கள். செய்யலாம் அப்படின்னா செய்யணும். சார் இந்த அஷ்டமம் சார் எனக்கு வேணாம் சார், அஷ்டமத்தில் நான் எந்த காரியமும் செய்ய மாட்டேன். ஏன் அந்த அஷ்டமம் வருது, எதுக்காக அஷ்டமம் வருதுன்னா மற்றவங்களை நாம் புரிந்து கொள்ளக்கூடிய காரியமாக இருக்கும். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுத்து மற்றவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மையை கொடுப்பார். மற்றவர்களுக்கு எந்தெந்த உதவிகளை செய்கிறார் என்பதை பார்ப்பதற்காக ஒரு அருமையான வாய்ப்பை தருகிறார். நீங்கள் வசதி வாய்ப்புகளோடு இருக்கும் பொழுது யார் ஒருவரும் உங்களுக்கு கொடுத்து உதவினார்களா என்று உங்களுக்கும் அவர்களுக்கும் ஒரு அலட்சிய போக்கு இருக்கும். அவர்கள் கொடுத்தாலும் உங்களால் ஏற்க முடியாது. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரம் குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சிமகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு நேயர்களுக்காக ஆனி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு கடகராசி நேயர்களே, கடகராசி என்பவர்களுக்கு இந்த ஆனி மாதம் குரோதி வருடத்தின் ஆனி மாதம் பலமாக உள்ளதா அப்படின்னம்னா, இங்கே குரோணி குரோதி வருடத்தின் ஆனி மாதம் நமக்கு பாக்கியத்தை பலத்தை தரக்கூடிய அற்புதமான மாதமாகும். இருந்தாலும் எல்லா விதத்திலும் நமக்கு கவனம் தேவை. கடகராசி என்பவர்களுக்கு கடகராசி என்பவர்கள் லக்னத்தில் எட்டாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பெறுகிறார். இப்போ அந்த எட்டாம் இடம் வந்து அஷ்டமத்தில். அப்போ அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நமக்கு கஷ்டத்தை கொடுப்பாருன்னா கண்டிப்பாக கஷ்டத்தை கொடுப்பார். கஷ்டத்தை கொடுக்குறார், அதனால் எனக்கு இது வந்து எப்படி நான் இது சொல்ல முடியாத தவிக்கிறேன், நான் இந்த ரெண்டரை வருஷமாகவே கஷ்டத்தில் இருக்கிறேன் அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த கஷ்டங்களை மாற்றி அமைக்கக்கூடியதாக இருக்கிறது, இருந்திருக்கிறது. இந்த கடகராசி என்பவர்களுக்கு அதாவது எப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, போன முறை ஜாதகம் பா அவரவர்களுடைய ஜாதகம் பார்க்க முடியாது. இந்த நேரத்தில் உங்கள் ஜாதகத்தில் வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது, நீங்கள் கடன் வாங்கி வீடு வாங்குங்க அப்படின்னும் போது கடன் வாங்கி வீடு வாங்கியவர்கள் கடனை இப்பொழுது திரும்பி கட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்போது அவர்களுக்கு வீட்டுக்கு வீடு கடன். அப்போ அந்த அவர்கள் சொல்லக்கூடிய ஒரே தன்மைன்னா, வீடு வாங்கிட்டேன் சார், ஏன் வாங்கினேன்னு தெரில, அந்த வீட்டில் நான் இது வரைக்கும் ஒரு நாள் கூட இல்லைங்க, வாடகை விட்டேங்க, இதுதான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேனே தவிர, ஆனால் அவர்கள் அந்த சந்தோஷம் என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மை அங்கே இல்லை. ஆனால் அவர்களுக்கு அவர் பெயரில் சொந்த வீடு வந்துவிட்டது.
அப்போ இந்த சொந்த வீடு வந்துருச்சு, நல்ல ஒரு தன்மை அங்கே அவர்களுக்கு நடந்துருச்சு, பலத்தை கொடுத்துருச்சு. அப்போ பலத்தை கொடுத்த பிறகு அவர்கள் வீடு வாங்கியாச்சு, அவர்களுக்கு உண்டான கடன் வந்துருச்சு, அதுக்குண்டான வட்டி கட்டக்கூடியதாக ஆயிடுச்சு. அவர் ருணம் ரணம் சத்துர்ஸ்தானம் அங்கே வேலை செய்யலை, நல்ல விஷயமா பலமானதாக இருக்கிறது. இப்போ இதெல்லாம் தான் ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்கள். செய்யலாம் அப்படின்னா செய்யணும். சார் இந்த அஷ்டமம் சார் எனக்கு வேணாம் சார், அஷ்டமத்தில் நான் எந்த காரியமும் செய்ய மாட்டேன். ஏன் அந்த அஷ்டமம் வருது, எதுக்காக அஷ்டமம் வருதுன்னா மற்றவங்களை நாம் புரிந்து கொள்ளக்கூடிய காரியமாக இருக்கும். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுத்து மற்றவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மையை கொடுப்பார். மற்றவர்களுக்கு எந்தெந்த உதவிகளை செய்கிறார் என்பதை பார்ப்பதற்காக ஒரு அருமையான வாய்ப்பை தருகிறார். நீங்கள் வசதி வாய்ப்புகளோடு இருக்கும் பொழுது யார் ஒருவரும் உங்களுக்கு கொடுத்து உதவினார்களா என்று உங்களுக்கும் அவர்களுக்கும் ஒரு அலட்சிய போக்கு இருக்கும். அவர்கள் கொடுத்தாலும் உங்களால் ஏற்க முடியாது. ஆனால் வசதி இல்லாத பொழுது நாம் வசதியை விட்டு கீழே இறங்கக்கூடிய ஒரு தன்மை வரும் பொழுது மற்றவர்கள் நமக்கு உதவி செய்வார்களா என்று எண்ணத்தோடு நம்ம அவர் வீட்டு கதவை தட்டும் பொழுது அவர்கள் நம்மளை அலட்சியம் செய்யும் பொழுது தான் நமக்கு மிக கடுமையை பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய, மனதளவில் நமக்கு மிக வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை தெரியும். அந்த தன்மையை நம்ம எப்போ தெரிஞ்சுக்க முடியும்னா அந்த அஷ்டமத்தில் வரக்கூடிய சனி பகவான் தான் நமக்கு சொல்லுவார். இவன்லாம் உனக்கு உதவி செய்வான், இவன்லாம் உனக்கு உதவ மாட்டான், இவன்லாம் உனக்கு கஷ்டத்தில் நண்பனாக இருப்பான், இவன்லாம் இன்பத்தில் மட்டும்தான் நண்பனாக இருப்பான். அதனால் யார் உனக்கு வேணுமோ அவர்களை நீ முறையாக பயன்படுத்து. இதுதான் கடவுள் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடம். நேயர்களே, அஷ்டமத்தில் சனி பகவான் வர கஷ்டத்தை கொடுக்கிறார் அப்படின்னு மட்டும் யோசிக்காதீங்க. கஷ்டத்தில் உள்ள நல்லதையும் செய்து கொடுக்கக்கூடிய இருப்பார். அதாவது இந்த அஷ்டமத்துக்கு பிறகு உங்களுக்கு சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல வரும்போது கொட்டி கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை வரும். அப்போது நமக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்போது இதை தேக்கி நாம் இவ்வளோ கஷ்டப்பட்டோம், இதுக்காக தானே கஷ்டப்பட்டோம், நம்ம தேக்கி வைக்கலாம் என்ற ஒரு தன்மை அப்பொழுது உங்களுக்கு வரக்கூடியதாக. இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். சனி பகவானுடைய சனி பகவான் ஒரு ஜாதகத்தில் வந்தால் மட்டும்தான் வீடு, மனை, வாகனம், வசதி வாய்ப்புகள் அனைத்தையும் அனுபவிக்க முடியும். ஏன் மனைவி, குழந்தைகள் எந்த ஒரு விதை விஷயமாக இருந்தாலும் சனி பகவான் அவருடைய ஜனன ஜாதகத்தில் அவருக்கு பாக்கியமாகவும் யோகமாகவும் இருந்தால் மட்டுமே அதை அனுபவிக்க முடியும். இல்லைன்னா அதில் அவர்கள் அனுபவிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய கடுமையை பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போது ஏன் இந்த அஷ்டமத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் அஷ்டமத்தில் சனி பகவான் சார் கஷ்டத்தை கொடுக்குற சார், சனி சனி பகவானை திட்டி தான் நிறைய பேர் பார்த்துருப்போம். ஆனால் உண்மையில் தரக்கூடியவர் யார்? சனி பகவான் தான்.
அப்போ சனி பகவான் நமக்கு நிறைய தரக்கூடியவர். ஏன் திட்டு நம்ம திட்டு வாங்குகிற அளவில் அங்கே இருக்கிறார் அப்படின்னா, உங்களை கஷ்டம் கொடுத்து தான் உங்களை தெரிய வைப்பார். கஷ்டம் கொடுக்காத தெரிஞ்சு தெரியவே தெரியாது உங்களுக்கு. அதாவது ஒரு மாஸ்டர் உங்களுக்கு சொல்லி கொடுக்கணுன்னா சுட்டு அதாவது சுட்டி காட்டி சொன்னால் தான் அது மனதில் பதியும். சாதாரணமாக உங்களுக்கு அப்படியே நடத்திட்டு போனார்னா அது உங்களுக்கு மனதில் பதியவே பதியாது. அதனால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சுட்டி காட்டுவார். எதை எடுத்தாலும் சுட்டி காட்டி அவர் வந்து செயல்முறை விளக்கமாகவே உங்களுக்கு சொல்லுவார். அதனால தான் உங்களை வந்து செயல்முறை விளக்கத்தோடு இருந்தால் மட்டும்தான் ஒருத்தர் ஜெயிக்க முடியும். அந்த காரியத்தை சனி பகவான் சிறப்பாக செய்வார். நேயர்களே, சனி பகவானை நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஆராதனை செ இப்போ நம்ம சனி பகவானை நேரடியாக ஆராதனை பண்ண முடியுமா? நம்ம வந்து அபிஷேகம் பண்ண முடியுமா? அலங்காரம் பண்ண தாராளமாக பண்ணலாம். ஆனால் அதற்கு முன்பாக நம்மளுடைய கர்மா என்னவாக இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு செய்தீர்கள். ஆனால் இப்போ நம்ம கர்மா என்னவாக இருக்குது, நம்ம அவரவருடைய ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்க்க வேண்டும். அந்த கர்மா என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, நாம் தானம் கொடுக்கறத எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, உடல் ஊனமுற்றவர்களுக்கு, காது கேட்காதவர்களுக்கு, கண் தெரியாதவர்களுக்கு, அதாவது கை கால் செயலிழந்தவர்களுக்கு, அவர்களுக்கெல்லாம் தானம் தரணும். தானம் எப்படி தரணும்? அவர்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் தரணும். பயனளிக்கக்கூடிய வகையில் இப்போ நம்ம சார் என்னால் முடிஞ்சது ஒரு ஒருத்தர் ஒரு தானம் தரேன் சார், ஒரு தட்டு தரேன், இரும்பு தட்டு, அதாவது எப்படின்னா சில்வரில் ஒரு தட்டு தரேன், அதை அவங்க பயன்படுத்துகிற மாதிரி வச்சு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நன்மையை தரும். பயன் இல்லாத தூக்கி போடுற மாதிரி நானும் கொடுத்தேன் அப்படின்றதுக்காக நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு நன்மையை தராது. அவங்க சொல்லணும், புண்ணியவான் கொடுத்தான்யா, நல்லா சாப்பிட்றதுக்காக கொடுத்தான், அதில் தான் இன்றைக்கி வரைக்கும் சாப்பிட்றேன். அந்த ஒரு எண்ணத்தை அவர்கள் மனதில் ஒரு நாள் நினைத்து விட்டாலும் அது உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப விசேஷமாக இருக்கும். இப்போது கடகராசி என்பதற்கு சூரிய பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல, ரெண்டாம் அதிபதி சூரிய பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் தைரிய சாணாதிபதி ஆட்சி இருக்கிறார். கடகராசி என்பவர்களுக்கு இந்த தைரிய வீரிய சாணங்கள் பலத்தை தரக்கூடியதாக எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய ஆட்சி பெறுகிறார். ஆனால் எட்டாம் இடம் அஷ்டமத்தில் இருக்கிறார். கஷ்டங்களை கொடுத்தாலும் உங்களுக்கு இன்பத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமையும். லக்னத்துக்கு பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார். அப்போ தொழில் தொழில் சாணங்கள், வேலை எல்லாமே உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும். லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடியவர் குரு பகவான். குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ இந்த கடக ராசிக்காரர்களுக்கு திருமண பாக்கியம், யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமையும்.
ரொம்ப விசேஷம். இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்தினா இப்போ திருமணமாகாத பெண்களுக்கும் திருமணமாகாத கணவ அதாவது ஆண்களுக்கும் இந்த மாதத்தில் திருமண யோகத்தை கொடுக்கக்கூடியது. ஏன் திருமணமாகாத ஆண்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, கடகராசி என்பவர்களுக்கு குரு பகவான் லாபத்தில் வந்துட்டார். அப்போ லாபத்தில் வரக்கூடியவர் எப்படி இருக்கிறார்னா, சுக்கிரனுக்கு அதாவது குரு பகவானுக்கு இரண்டில் சுக்கிரன் இருக்கிறார். சு குரு பகவான் சுக்கிரனை பார்க்கிறார். அப்போ சுக்கிரன் அதாவது குரு பகவான் சுக்கிரனை பார்க்கும் பொழுது திருமண பாக்கியம் இங்கு வந்துவிடும். அதனாலே ஆண் நண்பர்களுக்கு திருமணமாகலை இந்த நேரத்தில் கடகராசி நான் எனக்கு திருமணமாகலை இந்த மாதத்தில் நீங்கள் பார்த்தீர்களானால் இந்த மாதத்தில் கண்டிப்பாக திருமண பாக்கியம் உண்டு என்பதில் ஒரு சிறு ஐயமும் இல்லை. ஆனால் ஜீவசமாதி வழிபாடை மேற்கொள்ளுங்கள். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் பெறக்கூடியவராக இருப்பீர்.